சார் வணக்கம் சார். இப்போ இந்தியா கூட்டணி அங்கங்க தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்கு. டெல்லியில, குஜராத்ல, இன்னும் சில மாநிலங்கள்ல எல்லாம் கூட்டணி பங்கீடு உறுதியாயிடுச்சு. இது எப்படி நம்பிக்கை தருதா உங்களுக்கு?
நீங்க நம்புறீங்களா இல்லையா? என்ன கூட்டணி எதை வச்சா என்னங்க? வாக்கு இயந்திரத்தை நீங்க வந்து சரி பண்ணலன்னு அந்த கூட்டணிகளை பிரயோஜனம் படும். வாக்கு இயந்திரம் வந்து நீங்க மத்திய பிரதேசத்துல வந்து அவரை ஜெயிப்பாங்கன்னா சொன்னாங்க, ராஜஸ்தான்ல ஜெயிப்பாங்கன்னா சொன்னாங்க, சத்தீஸ்கர்ல ஜெயிப்பாங்கன்னா சொன்னாங்க. 3 இடத்துலையும் ஜெயிச்சாங்கல்ல, 3 இடத்துலையும் ஜெயிச்சாங்கல்ல, எப்படி முடிஞ்சது? வாக்கேந்திரத்தை நீங்க சரிப்படுத்துறாரு அந்த கூட்டணி எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை. கூட்டணி மக்கள் ராகுல் காந்தி போற இடத்துலலாம் கூட்டம் குமியுதுங்க. விவசாயிகள் போராட்டம் பயங்கரமாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு போராட்டம் நாடு பூரா நடந்துகிட்டு இருக்குது இவங்களை எதிர்த்து. அப்படி இருக்கும்போது இவங்க எந்த தைரியத்தில் வந்து வெற்றி பெற்று விடுவோம்னு இவங்க எப்படி சொல்றாங்க? அந்த தைரியம் இருந்ததுனால தானே, ஒரு வாக்கேந்திரத்து மேல தைரியம் இருந்ததுனால தானே நாடாளுமன்றத்தில் வந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு அவர் பதில் சொன்னார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணார். 400 இடங்களில் நான் ஜெயிப்பேன் எந்த தைரியத்தில் சொன்னார்? உத்தரவு போட்டார் தேர்தல் ஆணையத்துக்கு. பார் பார்லிமெண்ட்டில் 400 இடத்துல ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் நடத்து அப்படின்ட்டாரு. அதுக்கு தகுந்த மாதிரி வாக்கேந்திரம்லாம் செட் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். நாடாளுமன்றத்தில் அதுதான் நான் டிக்ளேர் பண்ணேன். 370 சீட்டு எனக்கு, 30 சீட்டு என் கூட்டணிக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் நடத்து அப்படிங்கிறத அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டார். வெற்றியை சொல்லிட்டார், எவ்வளோ சீட்டில் ஜெயிப்போங்கிறத சொல்லிட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் நடத்தணும், அது தேர்தல் ஆணையம் பார்த்துக்கணும். இன்னைக்கு அதுதான் நிலைமை.
அந்த அளவுக்கா பகிரங்கமா செய்ய முடியும்?
அப்போ அதான் குடியரசுத் தலைவர் உரைக்கு என்னங்க பதில் சொன்னார் அவரு? அந்த இடத்துல இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மீண்டும் நாங்களே ஆட்சிக்கு வருவோம்னு அவங்க சொல்லியிருக்கலாம். அது இது நம்பர் சொல்றாரு, எத்தனை நம்பர்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் 400 இடங்கள் மொத்த வெற்றி, 370 இடங்களில் நாங்களே தனியாக, 30 இடங்களில் எங்கள் கூட்டணி அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பார்லிமெண்ட்ல அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டார். ரிசல்ட் ஹேஸ் பீன் அனௌன்ஸ்டு. அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் நடத்தும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதெல்லாம் எப்படி சார் நடக்கும், அப்படி சார் நடக்கும்னு நீங்கள் திசை திருப்பி பண்ணுறதெல்லாம் பண்ணுங்க. உங்கள் சாமர்த்தியத்தை காட்டுங்க. உங்கள் சேனலை வச்சு என்ன காட்ட முடியுமோ காட்டுங்க. சொல்ல வேண்டியது எங்கள் இது பொறுப்பு. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி நீங்கள் வந்து திசை திருப்பி போடுறது உங்கள் ஆசை அப்படின்னு அதை செஞ்சுட்டு போங்க, அவ்வளோ.
எதாவது நிரூபிச்சு காட்டணும் இல்லைங்க சார். எதையுமே நிரூபிக்க முடியாம சொல்லிக்கிட்டே இருந்தா அது எஃபெக்ட் கொடுக்காது இல்ல.
இந்த கற்பழிப்பு கேஸுக்கெல்லாம் இப்படி தான் ஜட்ஜி கேட்பார், நிரூபிச்சு காட்டுன்னா அவன் கற்பழிக்கிறதுக்காக சீன் ஆக்ட் பண்ணி காட்டணுமா? சொந்த மொழியை யூஸ் பண்ண மாட்டீங்களா? இதுக்கு நிரூபிக்கிறதுக்கு வாக்கு எந்திரத்தை கொண்டாங்க, வாக்கு எந்திரத்தை கொண்டு வந்து வைங்கன்னாங்க, கொடுக்க முடியாதுட்டாங்களே.
மத்திய பிரதேசத்தில் கேட்டாங்கல்ல, வாக்கெந்திரத்தை கொண்டாடினாங்கல்ல, முடியாதுன்னாங்க. ஏங்க ஓட்டு சீட்டில் கையெழுத்து போட்டது அந்த ஓட்டு சீட்டை கொடுக்க முடியாதுன்னு, ஓட்டு சீட்டையே கொடுக்க முடியாது ரகலை பண்ண ஆட்களாச்சு எப்படி நிரூபிக்கிறது? இந்த ஜட்ஜி எவ்வளோ இதாக இருந்தால் உங்கள் மாதிரி ஆளுங்களெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த ஜட்ஜி அவங்களுக்கு ஆதரவாக கொடுக்கக்கூடிய சில நீதிபதிகளையும் சேர்த்து கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த வீடியோ போட்டார். அவங்கள கேட்டார், இது கரெக்டா அப்படின்னு கேட்டார். வேற வழி இல்லை, பாஜக ஆதரவான நீதிபதிகள் 2 பேரும் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேசாம ஆமாங்க அப்படின்ட்டாங்க. அது மாதிரி எப்படிங்க கொடுக்க முடியும்? ஒரு கற்பழிப்பு கேஸில் ஆதாரம் என்னன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எதை வச்சு கொடுப்பீங்க? அதில் தான் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க. ரேப் கேஸ் எல்லாம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபொரன்சிக் போவாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பால்வினை நோய்கள் ஏதாவது வந்துருதான்னு பார்க்க, ஒருவேளை கற்பழிச்சவனுக்கு வந்து அந்த நோய் இருந்தால் அந்த நோயை அவனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பான். ஆக இவளுக்கும் அவனுக்கும் உடலுறவு நடந்ததுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி இந்த நோய் அவனுக்கு இருந்த அந்த நோய் இந்த பெண்ணுக்கு இருக்குது. ஆனால் அதை வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணாது, வேற யாரு மூலமாக அது வந்திருக்கலாம். இதை கொடுத்தா கூட அதை அக்செப்ட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இதையும் சேர்த்து பார்க்கும்போது இது பாசிபிலிட்டி அப்படிதான் கொடுப்பாங்க. கற்பழிப்பு கேஸை நிரூபிக்கவே முடியாது, நிரூபிக்கவே முடியாது. பொண்ணே வந்து சொன்னாலும் சரி, ஆணே 2 பேருமே சேர்ந்து ஆமான்னு சொன்னா கூட அதுக்கான ஆதாரங்கள் நீங்க கொடுக்கவே முடியாது.
ம்.
ஒரு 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 ஆபாசமான ஒரு விவாதம் ஒன்று வச்சார் ஒரு வக்கீல், அது உலக புகழ் பெற்றது. ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் ஆனால் கற்பழிக்கவே முடியாது, கற்பழிப்புங்கிறதே கிடையாதுன்னார். ஜட்ஜி கேட்டார், எப்படி சொல்றீங்கன்னாரு. அவர் ஒரு ஊசி எடுத்துக்கிட்டார், இப்படி இப்படி ஆட்டிக்கிட்டு இருந்தார். இது வழியா நூலை கோத்து பாருங்க மிலாட் அப்படின்னாரு. ஆட்டிக்கிட்டு இருக்கிற ஊசியில எப்படியா நூலை கோக்க முடியும்னு கேட்டார். அவ்வளோதான் பாயிண்ட் அப்படின்னு. அவ்வளோதான் பாயிண்ட். இதுக்கெல்லாம் நீங்க விளக்கமெல்லாம் கேட்க முடியாது.
ம்.
மெஷினை கொண்டாங்க பண்ணி காட்டுறோம்.
ம்.
அப்போ அது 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 அந்த அடிப்படையில் இது ஒன்று வந்த வெற்றி எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுவீங்களா? ஏங்க, கல்யாணமே ஆகலை, எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுன்னு 2 தடவை போய் பேசி சீஃப் மினிஸ்டர் ஆனவர் தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கார். ஞாபகம் வச்சு, சொந்த பொண்டாட்டியே இல்லைன்னு சொல்லி தவறான பொய்யான தகவலை கொடுத்து 2 தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தார் குஜராத். நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது தான் அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. யசோதா பெண்ணுங்கிறவங்களுடைய மனைவிங்கிறது அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆடே இல்லைன்னு சொல்கிற ஆளுங்க, அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நாடு இருக்குது. இதெல்லாம் முடியுமாங்க? அதுக்கு தான் ஆதாரம் வேணுங்க கேட்டால் கொடுக்குறோம். யார் வேணாங்கிற. மத்திய பிரதேசத்தில் கேட்டாங்க, ராஜஸ்தான்லேயும் கேட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு இல்லை. வாக்கெந்திரத்தை பரிசோதிக்க முடியாதுட்டாங்க.
சொன்னாங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு தான். அதான்
சமீபத்துல மோடி அவர்கள் ஒரு இடத்துல பேசுறாரு, காங்கிரஸ் வந்து என் சாதியை குறி வச்சு என்ன பேசுது அப்படின்றாரு.
இதெல்லாம் தான் பேசணும், வேற என்ன பண்றது? ஒரு பழனிசாமி ஒரு தடவை என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, ஏதோ எச் ராஜா ஏதோ சொன்னது, அது ஆராசா ஏதோ சொன்னபோது என் தாய் வந்து தவறான வழியில் என்னை பெற்றார் என்று சொல்லுகிறாருன்னு ஆரம்பிச்சாருங்க.
RSS.
அதை நான் ஒரு டிவியில் உட்காந்துருக்கும் போது கேட்டாங்க, பழனிசாமி ஆராஜா ஒரு தடவை தான் சொன்னார், இவர் மேடை மேடையாக ஏறிட்டு என் தாய் தப்பு பண்ணவங்க, என் தாய் தப்பு பண்ணவங்கன்னு மேடை மேடையாக சொல்லிட்டு இருக்காருங்கிற மாதிரி சொல்லி இவரே அசிங்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் அதை விட்டுட்டாங்க. அது மாதிரி தாங்க மோடி வந்து எது இல்லை எது கிடைக்கலன்னா உடனே தான் ஜாதியை பற்றி எடுத்துக்குவார். ஏன்னா அதை வச்சு ஒரு தடவை ராகுல் காந்திக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிக்கிறதுக்கு பிளான் பண்ணி அந்த ஜட்ஜை வச்சு வாங்கிட்டாரு. அதை மறுபடியும் காட்டி ராகுல் காந்தி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டு ஜெயிப்பேன்னு அவர் இன்னைக்கு ஒரு முயற்சி எடுக்கலீங்க. அவருடைய தேர்தல் பிரச்சாரம்லாம் பாருங்க, இந்தியா கூட்டணி உடைந்து விடும், அவர்களால் தேர்தலில் நிற்க முடியாது. இதைத்தான் சொல்லிட்டு இருக்கார், நான் ஜெயிப்பேன், எனக்கு மக்கள் ஓட்டு போடுவார்கள், அதெல்லாம் ஒரு வார்த்தை இன்னைக்கு ஒன்று வரல. எத்தனை கூட்டணி வைத்தாலும் எத்தனை கட்சிகள் ஒன்று சேர்ந்தாலும் நாங்கள் மக்களுக்கு செய்திருக்கின்ற சேவைகளை மக்கள் அறிவார்கள், அவர்கள் எங்கள் பின்னால் நிற்பார்கள், எங்களை வெற்றி பெற வைப்பார்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த கூட்டணி உடைஞ்சிரும். கெஜ்ரிவால் இப்படி போயிடுவார். அண்ணா வந்து 67 வந்து கூட்டணி அமைச்ச போது ராஜாஜி அண்ணா ஒன்னா சேர்ந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ்காரர் தான் சொன்னாங்க, குல்லுகப்பட்டர் ஆச்சாரியார் அப்படின்னா கேவலப்படுத்தப்பட்ட ராஜாஜி எப்படி இன்னைக்கு அண்ணாவோடு சேர்ந்து இருக்கிறார்? இந்த கூட்டணி நிற்காது, உடைந்து விடும். கொஞ்சம் இப்படி கேவலமாக பேசி ஆச்சாரியார் வந்து ஆதரவு கொடுக்கறது உங்களுக்கு வெட்கமாக இல்லையான்னு அவங்க ஜாதி உணர்வுலாம் தூண்டினாங்க. அண்ணா பதில் சொன்னார், எனக்கும் ராஜாஜிக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த பாலிடிக்ஸ் இன்னும் இருக்குது, இப்பவும் இருக்கு. நாங்கள் ஏன் ஒன்றா சேர்ந்துருக்கிறோன்னா, உன்ன மாதிரி ஒரு ஆபத்தான ஆளுங்கிட்ட இருந்து இந்த மக்களை காப்பாற்றணுங்கிறோம் அந்த எண்ணத்துக்கு தான் நாங்கள் முதல்ல சேர்ந்துருக்கிறோம். உன்னை வந்து உங்ககிட்ட இருந்து மக்களை காப்பாற்றிட்டதுக்கு பிறகு எங்களுக்கு இருக்கிற சண்டையை நாங்கள் தீர்த்துக்குவோம், நீ அதை பற்றி கவலைப்படாத. நாங்கள் அதோட முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியல. அதே தான் கூட்டணி பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை உன்னை முதல்ல நீ பொதுஜன விரோதி, உன்னை வெளிச்சு கட்டினதுக்கு பிறகு நாங்கள் எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை நாங்கள் தீர்த்துக்கோங்கிற பாயிண்ட்ல போனாக்க கூட்டணி ஆனந்தமாக வந்துடும், அவ்வளோதான். இன்னைக்கு கெஜ்ரிவால் காங்கிரஸோட வந்துட்டார்ல, அகிலேஷ் யாதவ் வந்துட்டார், மம்தா இறங்கி வந்துட்டாங்க. அப்புறம் என்னென்ன இருக்கு? இப்போ இருக்கிற ஒரே இது விரோதி வந்து வாக்கு இயந்திரம். அந்த வாக்கு இயந்திரத்தையும் சரி பண்ணாக்கா துண்டை காணும் துணியை காணும்னு மோடி கிளம்ப ஓட்டித்தான்.
ராகுல் காந்தி அவருடைய அந்த நடைப்பயணம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அண்ணாமலை நடைப்பயணத்தோட ஒப்பிட்டு பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமா, அண்ணாமலைக்கு பல கோடி வந்தாங்க. ராஜீவ்காந்திக்கு என்ன பெரிய கூட்டம், சும்மா 1 லட்சம் பேர் அப்படி வந்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலை வந்தபோது தமிழ்நாடே பொங்கி எழுந்தது. அது மாதிரி இல்லையே, அதானே எதிர்பார்த்தீங்க சொல்லிட்டேன், உங்க ஆசையை சொல்லிட்டேன்.
இதுதான் ராகுல் காந்திக்கு இந்த தேர்தல் அரசியல் கை கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு ரொம்ப நாளா.
ஓட்டா மாத்திர டெக்னிக் அவருக்கு தெரியலங்கிறத வேணா நம்ம ஒத்துக்கலாம், இல்லைன்னு சொல்றோம். அது காரண வாக்கியம் தான். இவ்வளவு மக்களும் இருந்து ஓட்டு அங்க போகுதுன்னா எப்படி போகுது? அவ்வளவுதான்.
இந்தியா கூட்டணி உடஞ்சிரும் பிரிஞ்சிரும் அப்படின்றது இப்ப தொகுதி பங்கீடு வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கே பயம் வந்துருச்சோ, நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னா கூட பெரிய ஆபத்து வந்துரும் அப்படின்ற மாதிரி.
ஆமா, இப்போ ஒரு குல விரோதியா இருந்தாக்கா கூட ஒரு நெருப்பத்திக்கிட்டே இருக்கும்போது எப்படிடா தப்பிக்கலாம், ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டு ஓடுறோம்ல, அது மாதிரிதான் ஒரு பயங்கர ஆபத்து. பாஜக என்னை பொறுத்தவரை முதல்ல வந்து நான் வந்து இந்தியாவுக்கு ஆபத்துன்னு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவங்க போகிற போக பார்த்தா மனித இனத்துக்கே ஆபத்தா இருக்காங்க. மனித இனத்தை காப்பாற்றணும்னா பாஜக வந்து ஒழிச்சு கட்டினா தான் முடியும். மனித இனத்துக்கே ஆபத்தா இருக்காங்க. அணுகுண்டு தேவையில்லை, பாஜக ஒண்ணு போதும் மனித இனத்தை அழிக்கிறது. அவங்களுடைய கொள்கைகள் அப்படித்தான் இருக்கும். திருப்பி பின்பக்கம் கொண்டு போறாங்க. துபாயில போய் ராமர் கோயில் கட்டுறாருன்னா அதை விட ஒரு பின்னோக்கி போகிற வழி எனக்கு புரியவே இல்லை. அவ்வளோ பணத்தை கொண்டு போய் குப்பையில கொட்டியிருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட அந்த அந்த பணத்துல வந்து எத்தனை கம்பெனிகளோட கூட இது வச்சிருந்துருக்கலாம், எவ்வளோ பெட்ரோல் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கலாம். துபாய் இன்னைக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குதுங்க. அவன் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கான்னா துபாய் பெட்ரோல் கூடிய சீக்கிரம் வந்து அதனுடைய இது போக போகுது. எலக்ட்ரானிக் வந்துருச்சு, காருங்கள்லாம் சோலார் சிஸ்டம் வந்துருச்சு. பெட்ரோல் டீசலினுடைய உபயோகங்கள்லாம் அவங்க குறைச்சி ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு போயாச்சு. கூடிய சீக்கிரம் இன்னொரு 10 வருஷத்துல பெட்ரோல் தேவைப்படாம போகும். பெட்ரோல் பேஸ்டு கண்ட்ரிஸ் அதெல்லாம். அதனால தான் அவன் சுற்றுலாத்துறையை அவன் வந்து பெருசாக பண்ணிட்டான். துபாய் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா அதனுடைய பெரிய ஆபத்து யாருக்கு வந்ததுன்னா சிங்கப்பூருக்கு வந்து. முதல்ல சிங்கப்பூர் தான் வேர்ல்டு மார்க்கெட்டாக இருந்தது. இன்னைக்கு சிங்கப்பூரில் போய் வாங்குறதுக்கு ஈ காக்கா இல்லை, எல்லாம் துபாய் போகிறாங்க. தங்கம் வாங்கணுமா துபாய், எது பொருள் வாங்கணுமா துபாய், இதெல்லாம் தீம் பார்க் வேணுமா, குயின்ஸ்லாண்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் வேணுமா துபாய். இன்னைக்கு அப்படியே சிங்கப்பூர் காலி ஆகி போச்சுங்க. சிங்கப்பூர் மார்க்கெட் அப்படியே விழுந்துருச்சுங்க. அவங்க உடனே மாற்றிக்கிட்டாங்க, பெட்ரோல் நமக்கு இனிமேல் கை கொடுக்காது அப்படின்னு சொல்லி தொழிலை மாற்றிக்கிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி அவங்களாம் மாறிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ராமர் கோயில் கட்டிக்கிட்டு வீட்டில் எடுத்துக்கிட்டு குதிரைக்கு போயிட்டு இருக்க, குதிரை வண்டியில் போயிட்டு இருக்கு.
ம்.
நாட்டை பின்னோக்கி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. அதனால தான் சொல்றேன், இவங்க வெறும் இந்தியர்களுக்கு ஆபத்தானவர்கள் இல்லை, மனித இனத்துக்கு ஆபத்தானவர்கள்.
ம்.
மனித இனத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாஜக ஒழிக்கப்பட வேண்டும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.